தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுக்காங்க, கள்ளப்புலியூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து மொத்தம் 4 ஏக்கர் 90 சென்ட்டு புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. மலைப்பகுதியை ஒட்டி தாங்க இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து நம்ம விழுப்புரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 40 கிலோமீட்டர் வரும். செஞ்சிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 30 கிலோமீட்டர் வருங்க. கள்ளப்புலியூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. 4 ஏக்கர் 90 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை 7000 ரூபாங்க. இந்த வழித்தடம் பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர் நமக்கு வழித்தடம் கிடையாதுங்க. வேற ஒருத்தர் நிலத்து மேலே தான் நம்ம வரணும். ஆனால் புஞ்சை ரெட் சாயில் மண். நீங்கள் வந்து ஒரு தோப்பு வைக்கிறதுக்கு நல்ல தரமான சைட்டு. ஒரு மாந்தோப்பு, ஒரு கொய்யா தோப்பு, ஒரு நெல்லித்தோப்பு அந்த மாதிரி வைக்கிறதுக்கு, இல்லை ஒரு தேக்கு மரத்தோப்பு, இல்லை ஒரு சவுக்கு தோப்பு அந்த மாதிரி வைக்கலாங்க. ஒரு சென்டின் விலை உங்களுக்கு 7000 ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. 4 ஏக்கர் 90 சென்ட்டுங்க. அருமையான சைட்டு, கம்மியான விலையில் வந்திருக்குதுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து கல்லுங்கள்லாம் இருக்குது. இது வந்து மரம், தேக்கு மரம் இந்த மாதிரி தான் வைக்கிறதுக்கு நல்லா ஒரு பண்ணை, தென்னை மரங்கள் இந்த மாதிரி பண்ணை மரங்கள்லாம் வந்து வைக்கிறதுக்கு தான், தோப்பு வைக்கிறதுக்கு தான் நல்ல சைட்டுங்க. ஒரு சென்டின் விலை 7000 ரூபாங்க. இது புஞ்சை, அரை கிலோமீட்டர் நம்ம வழித்தடம் கிடையாது. பட்டா வேற ஒருத்தர் நிலத்து மேலே தான் வரணும். அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். நம்ம தெள்ளார்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. தெள்ளார்லேருந்து 20 கிலோமீட்டர் வரும். வந்தவாசிலேருந்து உங்களுக்கு ஒரு 30 கிலோமீட்டர் வரும். இது ஒரு புஞ்சை இடங்க. ஒரு சென்டின் விலை 7000 ரூபாய் சொல்கிறாங்க. இடம் வந்து நல்லா ஸ்கொயராக தான் இருக்குது. மலை பகுதியை ஒட்டி இருக்குது. இங்கே பக்கத்தில் அருகாமையில் வந்து விவசாயம்லாம் செய்கிறாங்க. ஒரு மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை வைக்கிறதுக்கு கூட நல்ல தரமான சைட்டு தான் இது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை கூட வைக்கலாம். வேற ஒருத்தர் வழித்தடத்தில் வரதுனால மற்றவங்க விவசாயிங்க வந்து வழிக்கு வந்து தடை பண்ண மாட்டாங்க. அதனால் நீங்கள் வந்துக்கலாம், போய்க்கலாங்க. ஒரு சென்டின் விலை 7000. இது தார் ரோட்லேருந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அரை கிலோமீட்ரு, ஒரு 700 மீட்டருங்க. 700 மீட்ரு உட்புறமாக தான் வருது. ஒரு சென்டின் விலை 7000ங்க. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு 150 கிலோமீட்டர் வரும். இது வந்து ஒரு புஞ்சை இடங்க. இது வந்து ஒரு புஞ்சை இடம். இதில் கிணறு, இபி சர்வீஸ் போன்ற வசதிகள்லாம் எதுவும் கிடையாது. தோப்பு வைக்கிறதுக்கு தரமான சைட்டுங்க. ஒரு சென்டின் விலை 7000ங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், எனக்கு கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.